ஆண்டவர் யார்? என் ஆன்மா ஆண்டவரை பெருமை. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
மரியே, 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 ஆவே, ஆவே, ஆவே.
புனித செபஸ்தியார் வருகின்றார். இயேசுவிற்காக, கிறிஸ்தவர்களுக்காக, கிறிஸ்தவ விழுமியங்களுக்காக மறைசாட்சியானவர். இன்றைய நாளிலே ஐந்து தேர்களிலே பவனியானது.
இருப்பதாக. புனித ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்தை நாடி வந்திருக்கும் நாம் அனைவரும் மூவொரு இறைவனின் அருளை வேண்டுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, உமது அன்பு மகளாம் புனித கன்னி மரியாவை எங்களுக்கு என்றும் பாதுகாப்பளிக்கும் தாயாக தந்தருள திருவுளமானீரே. அந்த ஆரோக்கிய எமக்கு நீர் செய்துள்ள அனைத்து உதவிகளுக்கும் உம் வழியாகவே வணக்கத்துடன் இறைவனுக்கு மனமாற நன்றி கூறுகிறோம். அமலோற்பவ கன்னியே, அருள் மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, வல்லமை மிக்கவர் உமக்கு அரும் பெரும் செயல்பல புரிந்துள்ளார் என்பது முற்றிலும் உண்மையே. வல்லமை மிக்க உம் மன்றாட்டினால் எங்களை காத்தருளும். திரு அருளால் இறையேசுவோடு ஒன்றித்தது போல் நாங்களும் திருவருள் சாதனங்களின் வழியாக அவருடன் ஒன்றித்து வாழ எங்களுக்காக மன்றாடுவீராக. இறைமகனை எங்கள் மீட்பராக ஈன்றெடுத்த எங்கள் தாயே, உலகமே கொள்ள முடியாதவரை உமது திருவயிற்றில் தாங்கினீர். உயிர்களுக்கெல்லாம் உணவூட்டுகிறவர் நாங்கள் அனைவரும் அவரோடும் உம்மோடும் விண்ணகத்தின் முடிவில்லா வாழ்வடைய எங்களுக்காக பரிந்து பேசுவீராக. ஆமென். அன்னை அருள் பக்தர்களே, இப்பொழுது திவ்ய நற்கருணை ஸ்தாபனம் செய்யப்பட்டு சிறப்பு மறைவுரை ஆற்றப்படும். அதன் பிறகு நற்கருணை ஆசீர் அளித்த பிறகு எல்லோர் மீதும் புனித நீர் தெளிக்கப்படும். அதன் பிறகு அன்னையின் திருத்தேர் பவனிக்காக நாம் செல்வோம்.
மறைந்த முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை யூபிலி ஆண்டு என்று அறிவித்து எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கின்ற
என்று நாம் பார்க்கிறோம். காலேப் என்கின்ற மனிதனை அழைக்கின்றார். அவருக்கு வயது எண்பத்தி ஐந்து. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலே அன்னா என்கின்ற இறைவாக்கினரை பற்றி பேசப்படுகிறது. அவருக்கு வயது எண்பத்தி நாலு என்று லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்திருக்கின்றார். இது நிறைய பேரை நாம் சொல்லலாம். ஆபிரகாம் எடுத்துக்கலாம், சாராவை எடுத்துக்கலாம். இதெல்லாம் வயது முதிர்ந்தவர்கள் தான்.
எலிசபெத் அம்மாள், சக்கரியா இவர்களும் வயது முதிர்ந்தவர்கள் தான். ஆனால் இவர்களெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்தினார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இறை வார்த்தை இந்த முதியவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாமா? விவிலியம் என்ன சொல்லுகிறது, முதியவர்களை பற்றி என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது யோபு ஆகமம், யோபு நூலிலே பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: முதியோரிடம் ஞானம் உண்டு, ஆயுள் நீண்டோரிடம் அறிவு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதே யோபு ஆகமம் முப்பத்தி
இருக்கின்றோம். இன்றைய நாளிலே ஐந்து தேர்களிலே பவனியானது நிகழும். முதலாவது தேரிலே அதிதூதரான புனித மிக்கேல் பவனியாக வருகின்றார். இரண்டாவது தேரிலே புனித செபஸ்தியார் பவனியாக வருகிறார். மூன்றாவது தேரிலே Saint Michael the Archangel, safeguard us. இரண்டாவது தேரிலே புனித செபஸ்தியார் வருகின்றார். இயேசுவுக்காக, கிறிஸ்தவர்களுக்காக, கிறிஸ்துவ விழுமியங்களுக்காக மறைசாட்சியானவர். நாமும் நம்முடைய இறுதி மூச்சு வரையிலும் அவரை பின்பற்றி இயேசுவுக்காக வாழ்வோமா? கற்றுத் தருகிறார், கற்றுக்கொள்வோம். புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Saint Sebastian, pray for us. Saint Sebastian, pray for us. Saint Sebastian, pray for us. மூன்றாவது தேரிலே நமக்கு மிகவும் பிடித்தமான புனிதர் புனித அந்தோனியார் வருகின்றார். கோடி அற்புதர் புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Saint Anthony, pray for us. Saint Anthony, pray for us. Saint Anthony, pray for us. நான்காவது தேரிலே திருக்குடும்பத்தின் தலைவரான புனித சூசையப்பர், கடின உழைப்பாளர், உழைப்பாளர்களின் பாதுகாவலர், நீதிமான், நேர்மையாளர், இறைவனின் திருவுளத்தை உடனே உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற சரணாகதியை பெற்றவராக இருந்தவர்.
அவரை போலவே இறைவனின் திருவுளத்தை நாமும் உடனே உடனே நிறைவேற்றி ஆண்டவருக்கு சான்று பகர்வோம். Pray for us. Saint Joseph, pray for us. Saint Joseph, pray for us. இப்பொழுது உபயதாரர்கள் எல்லாம் வரிசையாக பவனியாக வருகின்றார்கள். விரைவாக வாருங்கள். தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருப்போம். நம் சொந்த தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டே இருப்போம். சகல புனிதர்களும் அன்னையின் தலைமையிலே நாம் கேட்பதற்கு முன்னதாகவே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற நன்னம்பிக்கையிலே, நமக்கு தோல்வி ஒரு நாளும் தராத அந்த நன்னம்பிக்கையிலே தொடர்ந்து ஆழ்ந்து உறுதியாக வேண்டுவது நமக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டது என்ற ஆர்வத்திலே நன்றி உணர்வோடு ஜெபித்துக் கொண்டே இருப்போம்.
மரியே, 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 Ave, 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 மரியே, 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 Ave, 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 மரியே, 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 Ave, Ave, Ave.
புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டும். புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டும். புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டும். Our Lady of Good Health, Velankanni, pray for us. Our Lady of Good Health, Velankanni, pray for us. Our Lady of Good Health, Velankanni, pray for peace in the world.
Keep on your left. Yes, come, come, come. You should come forward, then only turn.
தூய ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இறைவனின் நிறை ஆசி.
The other thing, you should place the car in the middle of the church.
Thiru தேர்ப்பவனியின் கருத்தென்ன, அது நிறைவேற வேண்டிய முறை என்ன என்று நமது தாயாகிய திருச்சபை நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றது.
Ah, okay, turn, turn.
திருப்பவனி அடக்க ஒடுக்கத்தோடு நடைபெற வேண்டிய ஒரு பக்தி முயற்சி. அது நமது திருமறையின் சுடர் விளக்காகவும் தவத்தின் அடையாளமாகவும் ஜபத்திற்குரிய எல்லையற்ற வல்லமையின் எடுத்துக்காட்டாகவும் விளங்க வேண்டும். அன்னையின் திருத்தேர் கோவிலுக்கு முன் வந்து நிற்கின்றது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
சந்திரனை அழகு வாய்ந்தவராய், சூரியனைப் போல் ஒளி உள்ளவராய், போர் முனையில் அணிவகுத்து நிற்கும் படையைப் போல் அச்சம் தருகின்றவராய், விடியற்காலை போலதோ எழுந்து வருகின்றவர் யார்? என் ஆன்மா ஆண்டவரை பெருமை.